வீடு விற்பனை செய்கிறேன் என ரூபாய் ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் பணத்தினை பெற்றுக்கொண்டு வீட்டை கொடுக்காமலும் பணத்தை கொடுக்காமல் ஏமாற்றும் ஆசாமி மீது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் வீடு விற்பதாக கூறி தனது ஒரு லட்சத்து இருபதாயிரம் பணத்தை வாங்கிக் கொண்டு ஏமாற்றி வரும் மயில் வாகனன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தார். மனுவில் குறிப்பிட்டு இருந்தது. திருப்பத்தூர் மாவட்டம் பெரிய கசிநாயக்கன்பட்டி பகுதியை சார்ந்த பிரகாஷ் என்பவர் புதுப்பேட்டை பகுதியை சார்ந்த ராதாகிருஷ்ணன் மகன் மயில் வாகனன் என்பவரிடம் கடந்த மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வீடு விற்பனை செய்து விற்பனை தொகையாக ரூபாய் பனிரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் விலை பேசி முன்பணமாக ஒரு லட்சத்து இருபதாயிரத்தை பெற்றுக்கொண்டார். பின்பு ஒரு மாத கால அவகாசத்தில் எனக்கு கிரயம் செய்து கொடுப்பதாக அக்ரிமெண்ட் எழுதி கொடுத்துள்ளார். ஆனால் இன்று வரை கிரயம் கொடுக்கவில்லை. மேலும் இதேபோல் வேட்டப்பட்டு கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீதரன் என்பவரிடம் ரூபாய் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் பணத்தை பெற்றுக்கொண்டு அதே வீட்டை விற்பனை செய்வதாக சொல்லி ஏமாற்றியுள்ளார். இது சம்பந்தமாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு கொடுத்தும் இதுவரையிலும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதேபோல் மேலும் ஐந்து நபர்களிடம் வீடு விற்பதற்காக கூறி ஏமாற்றி வருகிறார். இதன் காரணமாக பிரகாஷ் மற்றும் ஸ்ரீதர் இருவரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வீடு விற்பனை செய்வதாக கூறி ரூபாய் பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம் தொகையை பெற்றுக்கொண்டு திருப்பிக் கொடுக்காமல் எங்களை ஏமாற்றி வரும் மயில் வாகனம் மீது நடவடிக்கை எடுத்து உடனடியாக தங்களின் பணத்தினை மீட்டுக் கொடுக்க வேண்டும் என மனுவில் குறிப்பிட்டிருந்தார்.